வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். அமலாக்கத்துறைக்கு மிகப்பெரிய இடி இறக்கியிருக்கிறது டெல்லியினுடைய பிஎம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றம். இதுவரைக்கும் அமலாக்கத்துறைக்கு வாய்ப்பூட்டு போடக்கூடிய வேலையை உச்சநீதிமன்றங்களும் சில நேரங்களில் உயர்நீதிமன்றங்களும் தான் செய்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போ விசாரணை நீதிமன்றங்கள், நம்ம கீழமை நீதிமன்றங்கள் சில நேரங்களில் சொல்லுவாங்க, ஸ்பெஷல் கோர்ட்ஸோ ட்ரையல் கோர்ட்ஸோ சிறப்பு நீதிமன்றங்களே இவங்களே அமலாக்கத்துறையினுடைய காவலிலிருந்து ஜாமீன் கொடுப்பது அப்படிங்கிற வேலைகளை கையில் எடுத்திருக்கிறார்கள். இதுக்கு மிக முக்கியமானது மூத்த நீதிபதிகள் ஒருவரான ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா அவர்களுடைய ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. டெல்லியினுடைய வக்பு வாரிய தலைவராகவும் எம்எல்ஏவாகவும் இருந்த அமனுல்லா கான் அவர்களை விசாரணை நீதிமன்றம் ஜாமீன்ல விடுதலை செய்திருக்கிறது. அதை விட முக்கிய முக்கியமானது, அவர் ஜாமீன் பெட்டிஷன் போட்டு அவரை விடுவிக்கல, சட்ட ரீதியாக அமலாக்கத்துறை சட்டத்தை ஃபாலோ பண்ணலை என்று சொல்லி அவர் இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். இந்த லைவ்ல எல்லாம் டீட்டெயில்டாக அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. Delhi court orders release of A A P M L A Amanatullah Khan in Waqf board P M L A case அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியினுடைய ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏவாக இருக்கும் அமனத்துல்லா கான் இவர் எதுக்கு கைது பண்ணுறாங்க அப்படின்னா, வக்பு வாரியம் தொடர்பான இடத்துல அந்த அதில் அவர் தலைவராக இருக்கிறார் டெல்லியில். அவர் தலைவராக இருக்கும் பொழுது பலரையும் வேலைக்கு எடுத்ததில் முறைகேடு செஞ்சு சட்டவிரோதமாக பணம் வாங்கிட்டார் அப்படின்னுட்டு அவர் மீது குற்றம் சாட்டி கைது செய்யப்படுகிறது. So special judge Jitender Singh அவர் தான் அவருடைய வழக்கு விசாரணையில தான் வருது. வரும்பொழுது தான் அவர் கம்ப்ளீட்டாக இவருடைய கைதுல பல சட்ட விதிமுறைகளை இடி ஃபாலோ பண்ணல அமலாக்கத்துறை, எனவே இவரை நாங்கள் உடனடியாக விடுவிக்கிறோம். விடுவிக்கிறோம்னா ஜாமீன்ல அவரை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்போ என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுல ரொம்ப முக்கியமாக இந்த தீர்ப்பு அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அவர் இந்த வழக்கில் குறிப்பிடுறாரு, இந்த வழக்கை பொறுத்தவரை there is no legal ground to justify further detention of the accused in custody. So இவரை வந்து கைது பண்ணீங்க, கைது பண்ணி இப்போ பல மாதங்களாக நீங்கள் உள்ளே வச்சுட்டீங்க. இதுக்கப்புறமா அவரை உள்ளே வைக்கணுங்கிறதுக்கு எந்த விதமான சட்ட ரீதியிலான தேவைகளையும் நீங்கள் அமலாக்கத்துறை கொடுக்கல. ஒரு இடம் கைது பண்ணி விசாரிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் புசைக்க எந்த ஆதாரங்களும் இல்லைன்னும் போது எதுக்கு உள்ளே வைக்கணுங்கிற முத பாயிண்ட்டை கேட்குறாரு. ரெண்டாவது, அவரை உள்ளேயே வைக்கணுங்கிறதுக்கு நீங்கள் போதுமான கன்வின்சிங் ஆதாரங்கள் தேவைகளை கோர்ட்டுக்கு கொடுக்கல. அதை விட மிக முக்கியமானது, இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறது, அதை நீங்கள் செய்யவில்லை அப்படிங்கிறாரு. அது என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறையினை பொறுத்தவரை அவங்க கைது பண்ணுறவர்கள் அரசு ஊழியர்களாக அல்லது பொது வாழ்க்கையில் பொது வாழ்க்கை அப்படிங்கிறத விட பப்ளிக் சர்வன்ஸாக இருக்கிறாங்க என்று சொன்னால் அதன் அடிப்படையில் நீங்கள் C R P C one ninety seven subsection one இதில் அப்ளை ஆகணும், அதன்படி தான் நீங்கள் கைது பண்ணணும் என்கிற ஒரு முக்கியத்துவமான ஒரு தீர்ப்பை சமீபத்தில் கொடுத்திருந்தார்கள். அதையும் சொல்லி நீங்கள் அதை செய்யலைன்னா இது சட்டவிரோத கஸ்டடியாக மாறிடும் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் அதாவது என்ன அப்படின்னா, இப்போ இந்த இங்கே நம்ம அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னா ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே நம்ம போகலாம். அதாவது இடி இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா சப்ளிமெண்ட்ரியாக ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டிருக்காங்க. அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணப்படும், குற்றப்பத்திரிகையில் கூடுதல் குற்றப்பத்திரிகைன்னு தாக்கல் பண்ணுவாங்க. அப்படி தாக்கல் பண்ணிட்டு அவர் கஸ்டடியில் தொடரணும் அப்படின்னும் போது தான் கோர்ட்டு முடியாது அப்படின்னு சொல்லுது. அதாவது வக்பு வாரிய இதில் இப்போ ஜஸ்டிஸ் அபய சோகா அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா நவம்பர் ஆறாம் தேதி, அதுக்கு முந்தின நாள் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கணும். அதில் பல விஷயங்களை அவர் பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா செக்ஷன் அறுபத்தஞ்சு சிஆர்பிசியின் படி பிஎம்எல்ஏல ஒருவரை கைது பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அதாவது சிஆர்பிசியில் கைதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பிஎம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் section forty four subsection one subsection பியில் சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண் கிடையாது. அதன் அடிப்படையில் ஒரு அரசு ஊழியரை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்றால், கைது செய்து விசாரணையில் விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சாங்ஷன் வாங்கணும். அதற்கான ப உத்தரவை பரிந்துரையை வாங்க வேண்டியிருக்கிறது காவல்துறை. ஏன்னா நீங்கள் கைது செய்யக்கூடியவர் அரசு பணிகளில் இருக்கக்கூடியவர் அப்படின்னும் போது அரசு அதிகாரிகள் இல்லை அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கைது செய்யணும்னா அதுக்கான கம்பீட்டன்ட் அத்தாரிட்டி அவங்களுக்கு சுப்பீரியராக யார் இருக்கிறாங்களோ அங்கே நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. Prosecution complaint charge sheet file பண்ணணும் அப்படின்னா அந்த சார்ஜ் ஷீட்டை வச்சு திரும்ப ஒருத்தர் நீங்கள் கைது பண்ணுங்க அப்படின்லாம் இதுக்கப்புறம் சொல்றணும்னு கூடாது. அரசு அதிகாரிகளை காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு சார்ஜ் ஷீட் மட்டுமே போதுமானது. ஏன்னா இவ்வளவு நாட்கள் அமலாக்கத்துறை என்ன சொன்னதோ அதை அலோவ் பண்ண முடியாது. ஜஸ்டிஸ் அபய சோகா மற்றும் ஜஸ்டிஸ் அனில் ஜார்ஜ் மசி ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு தான் இதை குறிப்பிடுறாங்க. எல்லா charge sheet filed by E D are without prosecution sanction. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த விசாரணை அமைப்பு எதுவோ அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்காமல் பண்ணுறது அப்படிங்கிறத இதை வந்து அடிப்படையாக வச்சு கைது பண்ணணும்னு அலோவ் பண்ணதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை குறிப்பிடுறாங்க. அப்போ இப்போ என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு உங்கள் மேலே ஒரு வழக்கு இருக்கிறது, உங்களுக்கு அந்த வழக்கு பேரெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பட் அது வந்து பிஎம்எல்ஏ அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னுட்டு இந்த பக்கம் நீங்கள் எடுக்கிறீங்க, இடி உள்ளே வருது அப்படின்னா இந்த வழக்கினுடைய போக்கு போகாமலே நீங்கள் கம்பீட்டட் அத்தாரிட்டி கிட்ட சாங்ஷன் வாங்காமலே இடி ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு இந்த வழக்கை தனியாக நடத்துறதுங்கிறதுல ஒரு கிளாஷ் வந்தது அப்படின்னா பாதிக்கப்படுகிறவர் அல்லது கைது செய்யப்படுகிறவர் அமலாக்கத்துறையினுடைய அந்த சார்ஜ் ஷீட் சாங்ஷன் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. Now every accused under P M L A will challenge the order of cognizance அப்படிங்கிறது தான். கைது நடவடிக்கை, அமலாக்கத்துறையினுடைய கைது நடவடிக்கை எதிர்த்து அவங்களால சேலஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இடி இதற்கு பிறகு சட்டத்தை மதித்து தான் நடக்க வேண்டும் என்கிற இடத்திற்கு ஜஸ்டிஸ் அபய சோகாவினுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் என்பது கொண்டு வந்து அவரை சேர்த்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டினுடைய ஒரு முக்கியமான பார்ட்டுக்கு பார்ப்போம். இந்த கோர்ட் முதல்ல ஒரு விஷயத்தை எடுக்குது, குற்றங்கள் அவர்கள் மீது சுமத்தப்பட்டதுக்கு தான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட்டை போட்டுட்டு ஏ சிக்ஸ் அவர் பப்ளிக் சர்வெண்ட்டாக இருக்காரு, அதனால அவருக்கு சிஆர்பிசினுடைய ஒன் நைன்டி செவன் படி அடிஷ்னல் சாங்ஷன் வேணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அதுக்கான சிஆர்பிசியினுடைய ப்ரொசீஜரை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிறத நாங்கள் அலோவ் பண்ண முடியாது. ஏன்னா அதில் நம்ம கவனிக்க வேண்டியது, it is against the mandate of honourable Supreme Court in Directorate of Enforcement versus Bibhu Prasad Acharya and others supra அப்படிங்கிற அந்த தீர்ப்பை ஜஸ்டிஸ் ஜிதேந்திர சிங் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பிஎம்எல்ஏ ஸ்பெஷல் கோர்ட்டினுடைய ஜட்ஜி திரு ஜிதேந்திர சிங் அவர்கள். அந்த கேஸ் தான் நம்ம சொன்ன அபயசோகா அவர்களுடைய ஜட்மெண்ட்டு. அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்ட பிறகு இதற்கு மேல் பணியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அல்லது அரசு துறை சார்ந்த ஊழியர்களுக்கு கம்பிட்டன்ட் அத்தாரிட்டியோட பெர்மிஷன் வேணும். Perusal of record reveal that there is no such sanction from the competent authority or government has been placed on record against A six. இப்போ ஒரு அரசு அப்படின்னா அந்த அரசினுடைய இந்த நிலையில அவருக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் அரசு இவருக்கு விசாரணை நடத்த எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை, நீங்கள் கைது செஞ்சு கூப்பிட்டுட்டு போகலாங்கிற ஒரு சாங்ஷனை கவர்மெண்ட் கொடுக்கல, இல்லை அவருக்கு மேல் இருக்கக்கூடிய சுப்பீரியர்ஸ் கொடுக்கல. நீங்கள் அப்படியே ஒரு செகண்ட் இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு டெல்லிக்கு உள்ளே போனீங்கன்னா டெல்லியில் ஆம் ஆத்மி கவர்மெண்ட்டு, முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டாரு, நான் திரும்ப ஜெயிச்சு வந்து அக்னி பரீட்சைக்கு போறேன்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதிஷி அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க. ஆம் ஆத்மி கவர்மெண்ட் நடக்குது. ஆம் ஆத்மி எம்எல்ஏவை நீங்கள் கைது பண்ணிட்டு போயிட்டீங்க. இப்போ அவரை விசாரிக்கணும், எடுத்து இது பண்ண விசாரணை பண்ண எங்களுக்கு ஓகேன்னு ஆம் ஆத்மி கவர்மெண்ட் எப்படி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்போ இது ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு மே விஷயமாக மாறி இருக்கிறது. தன்னுடைய கட்சி எம்எல்ஏவை ஈடி தூக்கிட்டு போகிறதுக்கு கெஜ்ரிவாலோ அல்லது ஆம் ஆத்மி எப்படி பெர்மிஷன் கொடுக்கணும், அது மிகப்பெரிய பொலிட்டிக்கல் கொஷினாக மாறுகிறது. பட் இதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இனி எதிர்கட்சிகள் ஆளக்கூடியவர்களையும் கூட அவங்க அரசு பதவிகளில் இருக்கிறார்கள் அப்படின்னா நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்தில் அமலாக்கத்துறை உள்ள புகுந்து தூக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்தில் கடிவாளமாக போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். Perusal of records reveals that no such sanction அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாரு. Thus cognizance against A six is declined for the offence defined three and punishable as four of the P M L Act for the requisite sanction in terms of section one ninety-seven subsection one of C R P C. இதன் அடிப்படையில் பிஎம்எல்ஏ சட்டம் மூன்று நான்கின் படி அவரை காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு போதுமான உத்தரவை, அதுக்கான கிளியரன்ஸ் கொடுக்கப்படாததனால் அமலாக்கத்துறை அவரை கைது செய்து காவலில் தொடர்ந்து வைத்து விசாரிக்க அனுமதிக்க முடியாது. இதனோடு சேர்த்து அவர் இப்போ அமலாக்கத்துறையை விசாரிக்கிறதுக்கு தேவை இல்லை அப்படின்னா அவர் எதற்காக தொடர்ந்து சிறையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். எனவே அவரை தொடர்ந்து சிறையில் இருக்க வேண்டாம், உடனடியாக அவருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுத்து அவரை விடுதலை செய்வதற்கு இந்த நீதிமன்றம் பிஎம்எல்ஏ சிறப்பு நீதிமன்றம் டெல்லி உத்தரவிடுகிறது அப்படிங்கிறது தான் ஜஸ்டிஸ் ஜிதேந்திர சிங் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பில் ஒரு இருபத்தி ரெண்டு பக்க தீர்ப்பு, அது ரொம்ப விரிவான தீர்ப்பு, அதில் எலாபரேட்டாக அவர் பேசி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது. அவர் வந்து அதில் யார் யாரெல்லாம் இருக்கா என்ன ஏதுங்கிறதெல்லாம் பிரித்து டீட்டெயில்டாக ஒரு டேபிளேஷனாகவே கொடுத்து அதை விவாதித்திருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். ஸோ இதில் பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் அவர் கோட் பண்ணுறாரு. அதில் ரொம்ப குறிப்பானது தான் இந்த ஃபைனல் கன்க்ளூஷன் வரும்பொழுது தான் ஃபைண்டிங்ஸ்லேயும் சரி சாங்ஷன்ஸ்லேயும் சரி அவர் இதை கோட் பண்ணுறாரு. அதாவது இப்போ நவம்பர் மாதம் இந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இவர் ஆக்சுவலாக செப்டம்பர் மாதமே கைது செய்யப்படுகிறார் அமனத்துல்லா கான். அவர் செப்டம்பர் மாதத்தில் கைது செய்யப்பட்டு அவரை விசாரிப்பதற்கான விஷயங்கள் போகும்பொழுது அவர் பெயில் பெட்டிஷன் போகிறாரு, கைதை எதிர்த்து போகிறாரு. இது எல்லாமே அந்தந்த காலகட்டங்களில் அலோவ் பண்ணப்படலை, அது அலோவ் பண்ண முடியாது, அவர் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு தான் நீதிமன்றங்கள் ஒரு கோஆர்டினேட் கோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருடைய ஆன்டிசிபேட்டரி பெயில் முதல்ல முன்ஜாமீனை கிளியர் பண்ணுறாங்க, முடியாதுன்னு போன மார்ச் மாதமே அதை தள்ளுபடி பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட் அவருக்கு அவர் கைது செய்வது தொடர்பான அந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு எதிரான மறுக்கப்பட்ட வழக்குக்கு எதிராக, இப்போ உதாரணத்துக்கு நம்ம கஸ்தூரி அவர்கள் இப்போ போகிறாங்களா உச்சநீதிமன்றத்துக்கு, முன்ஜாமீன் கேட்டு போட்டாங்க, அது தள்ளுபடி ஆயிடுச்சு, அதை எதிர்த்து மேலே போகிறது அப்படிங்கிற மாதிரி. அப்படி போகும்போது உச்சநீதிமன்றம் அதெல்லாம் நாங்கள் அலோவ் பண்ண முடியாது இந்த கேஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இவர் கைதாகி இப்போது உள்ளே போன பிறகு சென்ட்ரல் ப்ரோப் ஏஜென்சி இடி உள்ளே போய் வளைச்சு வளைச்சு ரைடெல்லாம் விட்டு எல்லாத்தையும் எடுத்து வந்த பிறகும் கூட அதுக்கு பிறகு ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தில் செப்டம்பர் ரெண்டு அவர் கைது செய்யப்பட்டு நவம்பர் ஆறு வந்த தீர்ப்பின் அடிப்படையில் இப்போது வழக்கு நீங்கள் முன்னாடி போட்டிருந்துருக்கலாம், இன்னைய டேட்டுக்கு அது அப்ளை ஆகும். ஏன்னா இவங்க கொடுத்த ஜஸ்டிஸ் அபய சோகா கொடுத்தது கிளாரிட்டி தான், ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற இன்டர்பிரிட்டேஷனை தான் கொடுத்தாரே தவிர புதியதாக ஒரு ரூலை போடலை. அமலாக்கத்துறைக்குன்னு தனியாக பிஎம்எல்ஏ இருந்தாலும் கூட சிஆர்பிசியை மீறி இல்லை அதுக்கு ஓவர் ரைட் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு என்னவாக இருக்கிறதோ, இன்னைக்கு அதை பாரதிய நியாய சம்ஹிதான் மாற்றிட்டாங்க, அதில் சில செக்ஷன்ஸ்லாம் நம்பர் தான் மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிஆர்பிசிக்கு கட்டுப்பட்டும் தான் நீங்கள் நடக்க வேண்டும், which is also law of this land அப்படிங்கிற இடத்துக்கு உச்சநீதிமன்றம் நகர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ இது பலரையும் குறிப்பாக அமலாக்கத்துறை பல எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இப்போ ஒரு வாரிய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அல்லது மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள், என்னங்க இப்போ போகிற போக்கில் நீங்கள் ஒரு எம்எல்ஏவையோ எம்எல்ஏக்கள் கூட பரவாயில்ல, ஒரு எம்பிஸையோ அல்லது ஒரு மினிஸ்டர்ஸையோ கைது பண்ணணும்னா நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும். உதாரணத்துக்கு ஒரு பார்லிமெண்ட்ரி மெம்பர் இது ஆகணும்னா நீங்கள் எங்கள் ஸ்பீக்கர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு இருக்கு. அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து கைது பண்ணுறது அப்படிலாம் போகுது அப்படின்னா இந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் ப்ராசஸ் இருக்கு இல்லையா? இப்போ இது ஒவ்வொன்றும் கம்பிட்டன்ட் அத்தாரிட்டி உங்களுக்கு பெர்மிஷன் கிளியரன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒரு இடம் வரும். அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களையோ மற்ற அரசு உறுப்பினர்களையோ அரசினுடைய அலுவலர்களையோ கை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த அரசு தங்கள் ஆட்சிக்கு எதிராக ஒருவரை கைது பண்ணுவதற்கு எப்படி அலோவ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பெரிய லீகல் டிபேட்டாக இது மாறுகிறது. நான் அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஆங்கிள் இதை ஒரு பெரிய லீகல் டிபேட்டாக நிச்சயமாக மாற்றும். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறை கனிம வளம் அப்படின்னுட்டு பல நூறு கோடிகள் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, சொன்ன அளவுக்கு மேலே இங்கே வந்து கனிம வளத்தை குவாரிகளில் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு கனிம வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவின் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் எல்லாம் வச்சு அதுக்கான விசாரணைகள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸை கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படிலாம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை நம்ம ஒரு சைடு வச்சோம் அப்படின்னா, இப்போ இதில் சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாம் கைது செய்யணும்னு நாங்கள் சார்ஜ் ஷீட் போடுறோம் அப்படின்னா திமுக அரசு எப்படி அலோவ் பண்ணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. இப்போ நீங்கள் ஒரு அமைச்சர் மேலே கை வைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு இப்போ கம்பீட்டன்ட் அத்தாரிட்டி முதலமைச்சர்னு வருவாங்களா, இல்லை சட்டமன்றம்னு வரப்போதா, ஸ்பீக்கர் கிட்ட போகணுமா, இப்படியான ஃபர்தர் கொஷின்ஸ் எல்லாம் ரைஸ் ஆகும். இப்போ இது எல்லாத்துக்கும் மறுபடியும் நம்ம போய் இன்டர்பிரேஷன் உச்சநீதிமன்றத்தில் தான் நிற்க போகிறோம், அவங்க தான் அதை கிளாரிஃபை பண்ண போகிறாங்க. ஆனால் நினைத்த நேரத்தில் எல்லாம் இப்போ என்னென்னா கைது பண்ணி நீங்கள் உள்ள தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா அந்த பணிகள் அதற்கு பிறகு நடக்குமா நடக்காதா, அந்த இடத்துல அரசினுடைய டிரான்சாக்ஷன்ஸில் ஒரு ஸ்டாக்னன்சி கிரியேட் ஆகுதுன்னு வைங்க, அதற்கான விலை என்னவாக இருக்கும், அதை யார் கொடுப்பார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது அமலாக்கத்துறையினுடைய கொடுமையான அந்த கொடும் பற்களில் ஒன்றை உச்சநீதிமன்றம் சரியான நேரம் பார்த்து பிடுங்கி எறிந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதை விட மிக முக்கியமானது நம்முடைய ட்ரையல் கோர்ட்ஸ், விசாரணை நீதிமன்றங்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய கைட்லைன்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அமலாக்கத்துறை மிகப்பெரிய ப்ரீமி ப்ரீமியர் ப்ரெஸ்டீஜியஸ் இதில் சென்ட்ரல் ஏஜென்சியாக இருக்கலாம், பட் அது இங்கே வேலைக்கு ஆகாது. நாங்கள் இங்கே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடப்போம் என்கிற இடத்திலிருந்து தான் அதை இன்டர்பிரேட் பண்ணுவோம் என்று சொல்லியிருப்பது உள்ளபடியே மோடி அரசுக்கு மற்றும் ஒரு வெளிப்படையான அவங்களுடைய அமலாக்கத்துறை மிஸ்யூஸ் இருக்கு இல்லையா, ஏவி விடுவது அப்படிங்கிறது, அதுக்கு ஒரு மிகப்பெரிய செக் பாயிண்டாக மாறி இருக்கிறது. ஃபர்தராக எப்படி போகுது, மூன்று நீதிபதிகள் அமர்வு, இது அடுத்தது அமலாக்கத்துறையுடைய அந்த சட்டங்கள் செல்லுபடியாகுமாங்கிறதே அந்த ரொம்ப சட்டவிரோதமாக பல பல தவறான வழிகளில் கொண்டு வரப்பட்ட உச்சநீதிமன்றத்தினுடைய மூன்று நீதிபதிகள் அமர்வால் சரி என்று சொல்லப்பட்ட சட்ட திருத்தங்களை குறித்த விவாதம் அதை அடுத்த பெஞ்சுக்கு நகர்த்தணுமா என்கிற கேசஸ் எல்லாம் வரும்போது இது இன்னும் சூடு பிடிக்கக்கூடியதாக மாறும். அஃப்கோர்ஸ் இப்போ எலெக்ஷன் நடக்குது ஜார்க்கண்ட் மகாராஷ்டிராவில், ஆனால் அங்கே இடி ரைடுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம மறுத்துறக்கூடாது. இதனுடைய ஃபர்தர் எவல்யூஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.